ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. அருளும் புண்ணியமும் மட்டுமே நிலையானது.
சாவது உண்மைதான். நிலையானதை செய்து கொள், நிலையானதை செய்து கொள். நிலையில்லாததான் உலகம். அறிந்து கொண்டவன் புரிந்து கொண்டவன் இந்த உலகத்தை நன்கு பயன்படுத்தி ஜென்மத்தை கடைத்திட்டுக் கொள்வான். சரி, காட்டுக்கு போகலாமோ? காட்டு போனால் பட்டி கடிச்சிட்டு போய் எவன் உனக்கு சோறு போடுவான்? மனைவியே இது என்ன உனக்கு சாப்பிடணும்னு தெரிஞ்சு சோறு போடுவா. தாய் இப்போ சோறுவா. தாய் உனக்கு என்ன பிள்ளைக்கு 4-5 பிள்ளைங்க இருந்தாலும் ஒரு பிள்ளை முதுகுக்கு விரும்பும், ஒரு பிள்ளை அதிரசம் விரும்பும், ஒரு பிள்ளை லட்டு விரும்பும், ஒரு பிள்ளை ஆமை வடை விரும்பும், ஒரு பிள்ளை மெது வடை விரும்பும். அந்தந்த அந்தந்த பிள்ளைகிட்ட சுவையை அனுசரித்து தாய் செய்வா, மனைவியும் செய்வா. தகுதியுள்ள மனைவி வந்தால் செய்வா. ஆக காட்டுக்கு போய் நீ என்ன செய்ய போகிற? உணவு வேணும் அல்லவா? பட்டினி கிடந்தா சாகணும். அப்போ இங்கேயே இருக்கணும், இங்கேயே குடும்ப ஊர்லேயே நடமாடிக்கணும், உலகத்தை புரிந்து கொள்ளணும், அழியக்கூடிய உலகம் தெரிந்து கொள்ளணும். உனக்கு தேவையான உணவு சைவ உணவாக சாப்பிட்டுக்கணும், உடம்பையும் காப்பாற்றிக்கணும். நீ நல்லபடி இருந்தால் தான் ஆயில், நீ நல்லபடி உணவு சாப்பிட்டு உடல் ஆரோக்கியம் இருந்தால்தான் நீடி ஆயில் கிடைக்கும். நீடி ஆயில் கிடைத்தால் எது கிடையாதுன்னா, நீடி ஆயில் எதுக்கு பெறுவது? ஜென்மத்தை கடை தேற்றுவதற்கு நீடி ஆயில் வேண்டும். ஜென்மத்தை கடை தேற்றுவதற்கும் அன்னதானம் செய்வதற்கும் விருந்து உபசரிப்பதற்கும் நாளுக்கு நாள் பக்தி செலுத்துவதற்கும் பக்தி செலுத்த வேண்டும், புண்ணியம் செய்ய வேண்டும். புண்ணியமும் பூஜையும் செய்வதற்கு நீடி ஆயுள் வேண்டும். நீடி ஆயுள் பெறுவதற்கு சைவ உணவாக இருக்க வேண்டும். நல்ல சிந்தனை வேண்டும். நல்ல சிந்தனை எப்போ வரும்னா, நல்ல சிந்தனை உள்ள அல்லது நல்ல மனம் உள்ள சாந்தமே வடிவான ஞானிகள் ஆசை இல்லாமல் உங்களுக்கு அந்த குணம் வராது. அப்போ சாந்தம் வந்து வருது, நீ உடல் ஆரோக்கியம் வந்தது. சாந்தம் இல்லாத மனசில் உடல் ஆரோக்கியம் இருக்குமோ? இருக்கவே முடியாது. கவலைப்பட்டவன், கவலைப்பட்ட சிந்தனை, கவலை மிகுதியாக இருக்க இருக்க நோய் பிச்சு திங்கும். நோய் இருக்கட்டும், முதுமை வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம நோய்க்கு முதுமை வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ முதுமை வரும்போது நீ நோய் தீர்த்துக்கலாம், முதுமை வந்துருக்கு இல்லையா, நாளுக்கு நான் நரத்தில் வந்து சாவத்தான் போகிறேன். அப்போ அதையும் வெல்லணும், அது முன்ன மேலே போகணும். வருகின்ற முதுமையை வெல்லுவதற்கு வழி இருக்குது. சாவு வருமே, அதையும் வெல்லலாம். இந்த கூட்டத்தை கொண்டே, இந்த உலகத்தை கொண்டே, இந்த மனைவி மக்கள் கொண்டே, இந்த நண்பர்கள் துணை கொண்டே மரணமில்லா பெருவாழ் பெறலாம். அப்போ எவ்வளோ பெரிய அறிவு இருக்க வேண்டும்? அப்போ எவ்வளோ பெரிய அந்த அறிவு சிறப்பறிவு இருக்க வேண்டும். இந்த அறிவு ஏட்டு படிப்பில் வருமோ? வரவே வராது. பக்தியால் வரும். பக்தியும் ஆசா ஞானபண்டிதனை பார்த்து அகத்தீசனை பார்த்து கேட்க வேண்டும். என்னை பற்றி புரிந்து கொள்ள என்னால் முடியவில்லை ஐயா, என்னை பற்றி புரிந்து கொண்டால் என்னை நான் உயர்த்திக் கொள்வேன். என்னை பற்றியே புரிந்து கொள்ளவில்லை, நான் எப்படி உன்னை பற்றி புரிந்து கொள்வேன்? எப்படி என்னுடைய இந்த உலகத்தை பற்றி புரிந்து கொள்வேன்? எல்லாம் அழியாது என்று நினைக்கிறேனே, எல்லாம் அழியக்கூடியது என்று நினைக்காமல் அழியாது என்று எல்லாம் அழியக்கூடியது என்று நினைத்து என்னை நான் காப்பாற்றிக் கொள்வேனே. அழியாத ஒன்றுக்கு போக வேண்டும். அழியக்கூடிய ஒன்று என்று நினைக்காமல் எல்லாம் நிலையாது என்று மயங்குகிறான் அல்லவா? நில்லாதவற்றை நிலையென என்றுணரும் புல்லறிவாண்மை கடினான். அப்போ இது நிலையாதது என்று நினைக்கிறேன் அல்லவா? இன்னும் என்னிடம் பலகீனம் உள்ளது, நான் அழியாதுன்னு நினைக்கிறேன். அழகு மனைவி அழகு நிலையானது நினைக்கிறான். அதுபடி நாளுக்கு எதையெல்லாம் இவன் நிலைக்க உரிய இருக்கும் உண்மை இருக்குன்னு நினைக்கிறானோ அதெல்லாம் அழியக்கூடியதான். ஆக அந்த மயக்கம் தீர வேண்டும். வள்ளுவன் ஞானம் என்ற 4 அதிகாரம், நிலையாமை, துறவு, மெய்யுணர்தல், அவார்த்தல், இது 4 அதிகாரம் ஞானத்துக்கு வந்தது. அப்போ இந்த 4 அதிகாரத்தை வள்ளுவன் சொன்ன நோக்கம் எல்லாம் நிலையில்லாதது, நிலையாமை என்ற அதிகாரத்தை தலைப்பு தந்தான். அப்போ நிலையானது ஒன்று இருக்குல்லவா? நிலையானது இல்லை, நிலை இல்லாததுன்னு சொன்னேன். அப்போ நிலையானது ஒன்று இருக்க வேண்டும் அல்லவா? அதுதான் மரணமில்லா பேர் இயற்கை, எல்லாம் வல்ல இயற்கை அருள். நீ பெற்ற அருளும் புண்ணியமும் நிலையானது.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.